மணி என்ன பார்க்குற? மணி பார்க்குறான். பிங்க் கலர் தானேம்மா அது? பிங்க் கலர் தானேம்மா? தனுமா பாரு, பிங்க் கலர் பாரு. ஆ வாயா, உனக்கு பர்பிள். அப்பாக்கு ஏத்த பொண்ணு தான் நீ, போ. லைட்டு மணியை போட்டு முக்கி எடுத்துடலாமா? வா, மணியை போட்டு முக்கி எடுத்துடலாமா? ஆ வீடு இல்லை, மணியை போட்டு பெயிண்டில் முக்கி எடுத்துடலாமா? மணியை போட்டு பெயிண்டில் போட்டு முக்கி எடுத்துருவோம். ஆமாம், சோறு போடல, கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா பெஸ்ட்டு போகிறா. ஏ ஆயா வர சொல்ல, அந்த பாக்கெட் இங்கே தான் இருக்குது. நீ பேசி போ, பேசுறியா? சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, என்னால் போட முடியாது. எப்படி பைத்தியக்காரி.